நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தென்மேற்கு பருவமழை ஜூன் முதல் செப்டம்பர் வரை எப்படி அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருபத்தி நான்கு புதன்கிழமை அதிகாலை பதிவு கோடை மழை ஏற்கனவே எப்படி இருக்கும் என்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிற நிலையில் சுருக்கமாக சொல்லிவிட்டு தென்மேற்கு பருவமழை எந்த மாநிலத்திற்கு எப்படிப்பட்ட மழைப்படிவை இந்த ஆண்டு கொடுக்க போகிறது என்ற கணிப்பை வெளியிடுகிறேன் கோடை மழை தற்பொழுது அனல் காற்று கொண்டிருக்கிறது கடல் ஓரம் மட்டுமே நூறு டிகிரிக்கு கீழும் கடல் ஓரத்தை ஒட்டிய பகுதி நூறு டிகிரிக்கு சற்று மேலும் படிப்படியாக உள்ளே செல்ல செல்ல நூற்றி ஒன்பது டிகிரி வரை சேலம் ஈரோடு எல்லாம் உயர்ந்திருக்கிற நிலையில தொடர்ந்து மே மாதம் முதல் வாரம் வரைக்கும் இந்த கடுமையான வெப்பம் என்பது இருந்து கொண்டிருக்கும் குறிப்பாக தென் மாவட்டங்கள் ஆரல்வாய் மொழி முதல் தமிழ்நாட்டோட ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் அதிக வெப்பம் மலை உச்சியிலும் கடல் ஓரத்திலும் நூறு டிகிரிக்கு கீழே இருக்கிற நிலையில் மழை அடிவாரம் தொடங்கி கடல் ஓரத்தின் உள்பகுதி முதல் அதிக வெப்பம் நிலவுகிறது மே மாதம் முதல் வாரத்தின் பின்பகுதியில் இருந்து கேரள எல்லையோரத்தில் ஓரிடங்களில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழைப்படிவு படிப்படியாக அதிகரிக்கும் முதல் வாரத்தின் பிற்பகுதி என்றால் ஐந்தாம் தேதிக்கு மேல் ஆங்காங்கே ஆங்காங்கே தொடங்கும் கேரள எல்லையோரத்தில் பிறகு எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி வாக்கில் அது கர்நாடக எல்லையோரத்திலும் தொடக்கும் இரண்டாவது வாரத்தின் பிற்பகுதியில் அதாவது பத்தாம் தேதிக்கு மேல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின் வியர்வைக்கு பின் மாலை இரவு வெப்பசலன இடிமழை மழைப்படிவு பெரும்பாலான பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் இடத்தில் கூடுதல் மழைப்பொடிவும் அருகே குறைவாகவும் அருகே ஒதுக்கியும் இடி மழைப்பொடிவு ஆலங்கட்டி மழைப்பொடிவு காற்றுடன் மழைப்படிவு அதாவது கோடையில் வீசக்கூடிய ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் வீசக்கூடிய காற்றுடன் மழைப்படிவு இருக்கும் மே மாதம் இரண்டாவது வாரத்தில் இருந்து வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின் ஏற்படக்கூடிய மழைப்பொழிவு மழைப்பிடிவை தொடர்ந்து மே மத்தியில் மே பதினைந்தாம் தேதி வாக்கில் வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி மண்டலமாகி புயலாகி ஒடிசா மேற்கு வங்கப் பகுதியை நோக்கி பயணிக்கும் வங்கதேச பகுதியை நோக்கி கூட பயணிக்கலாம் அது தமிழ்நாடு நெருக்கமாக வந்து விலகி செல்லவும் வாய்ப்பு இருக்கு நெருங்காமல் போனால் வெப்பச்சலன இடி படிவு வங்கக்கடலோரம் வரைக்கும் எட்டும் முதல் இடத்தை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களும் இரண்டாவது இடத்தை தென் மாவட்டங்களும் மூன்றாவது இடத்தை கர்நாடக எல்லையோரம் மற்றும் உள் மாவட்டங்களும் அடுத்த இடத்தை டெல்டா மாவட்டங்களும் குறைந்த இடத்தை வடகடலோரமும் பிடித்து மழைப்பிடிவை பெறும் ஆனால் நெருங்கி வந்தால் வங்கக்கடலோரம் நல்ல மழைப்பிடிப்பை பெறும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஆய்வில் தொடர்கிற நிலையில் இருக்கிறது ஆகவே மே மாத மூன்றாவது வாரத்தில் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் தென் மாவட்டங்கள் மற்றும் அரபிக்கடல் குமரிக்கடல் இணைக்கும் பகுதியில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொடிவை தென்மேற்கு பருவமழை போல் கொடுப்பதற்கான காற்று சுழற்சி மே இறுதி பத்து நாளில் ஏற்படும் அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை நல்ல ஒரு மழைப்பொழிவை கேரளாவிலே தொடக்கும் ஒரு வலுவான நிகழ்வால் சரியாக ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளில் தென்மேற்கு பருவமழையை தொடக்கக்கூடிய ஸ்ட்ராங் சிஸ்டம் உருவாகி கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் கோவாவிற்கும் மகாராஷ்டிராவிற்கும் குஜராத்திற்கும் மழைப்படிவை கொடுக்கும் வகையிலே முன்னேறி செல்லும் கேரளாவிலே தென்மேற்கு பருவமழையாகவும் கர்நாடகாவிலே தென்மேற்கு பருவமழையாகவும் கொடுத்துவிட்டு வடக்கே சென்று முன்பருவ மழைப்படிவாக ஜூன் முதல் வாரத்தில் கொடுக்கக்கூடிய மழை நல்ல மழைப்படிவை கொடுக்கும் ஆக தற்பொழுது இருக்கக்கூடிய அனலை வெப்பத்தை மே முதல் வாரம் வரைக்கும் பொறுத்து கொள்ள வேண்டியிருக்கும் அதற்கு பிறகு மே மாதத்தில் வெப்பம் தணிந்தும் புழுக்கமும் வியர்வையும் கூடும் வெப்பம் புழுக்கமாக மாறும் வியர்வையாக மாறும் மாலையரவு இடிமழைப்பொழிவு கொடுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மேகமூட்டங்கள் இரவில் உருவாகி வியர்வையும் புழுக்கத்தையும் அதிகரித்து மாலையரவு மழைப்பொழிவை கொடுப்பது சாதகம் ஜூன் மாதம் தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை அதாவது ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி வாக்கில் தொடங்கக்கூடிய அந்த தென்மேற்கு பருவமழை கேரளாவிலும் கர்நாடகாவிலும் நல்ல மழைப்படிவை கொடுத்து அதாவது அணைகளை நிரப்பாவிட்டாலும் அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் மழையும் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு தொடக்கம் ஒரு மகிழ்ச்சி தரும் வகையில் கொடுத்து பிறகு அடுத்தடுத்த நிகழ்வு குஜராத் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அதாவது பாகிஸ்தான் எல்லையோரம் முதல் குமரி முனை வரைக்கும் உள்ள அரபிக்கடலோர மாநிலங்களில் மிகச்சிறப்பான சிறப்பான இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை தெரிகிறது ஏற்கனவே பாசிட்டிவ் ஐஓடி விலகி நடுநிலை ஐஓடியாக மாறும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற நிலையில் தொடர்ந்து பாசிட்டிவ் ஐஓடியே நீடிக்கிறது பாசிட்டிவ் ஐஓடியும் சற்று வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிறது அதனால வங்கக்கடலில் வெப்பம் குறைவாக இல்லை வங்கக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய அதாவது சுமத்ரா மற்றும் இலங்கை இடைப்பட்ட பகுதியில் வெப்பம் உயர்ந்திருப்பதை காட்டிலும் மாலத்தீவு சோமாலியா இடைப்பட்ட பகுதியில் உயர்ந்திருக்கூடிய வெப்பம் கூடுதலாக இருக்கிறது இதனால தான் அரபிக்கடலோட வெப்பமும் உயர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினால அரபிக்கடல் பகுதிகளில் இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை காலத்தில் வலுவான நிகழ்வு இருக்கிறது பெரும்பாலும் வங்கக்கடலில் உருவாகக்கூடிய வலுவான நிகழ்வு தான் அரபிக்கடல் காற்றை ஈர்க்கும் இந்த ஆண்டு அரபிக்கடல் நிகழ்வு வலுவான மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது ஆனால் ஒரே ஒரு பிளஸ் என் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கரை கிடக்கும் கரை கடக்கும் இடத்தில் அதிக மழை தரும் பல இடங்களை கடலோரம் தொடாமல் கூட செல்லும் அந்த இடத்துல குறைவாக கொடுக்கும் இதுதான் ஆனால் ஒட்டுமொத்தம் ஜூன் ஜூலை ரெண்டு மாதமும் நல்ல ஒரு மழைப்பொடிவை கேரளா கர்நாடகாவிற்கு கொடுக்கும் ஒரு சில இடங்களில் அதிக மழைப்படிவையும் ஒரு சில இடங்களில் குறைவான மழைப்பொழிவையும் கொடுத்தாலும் ஆகஸ்ட் செப்டம்பரில் சீரான மழைப்படிவு ஒட்டுமொத்த அரபிக் கடலோரமும் கிடைக்கும் வங்க கடலோரமும் கிடைக்கும் ஆகஸ்ட் செப்டம்பரில் பாசிட்டிவ் ஐஓடி என்பது நடுநிலை ஐவோடியாக மாறி அக்டோபரில் அது நெகட்டிவ் ஐஓடியாக மாறிவிடும் அதாவது அரபிக்கடலுக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய வெப்பநிலை உயர்வு என்பது சற்று தனிந்து வங்கக்கடலுக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய கோட்டை இந்திய பெருங்கடல் வெப்பம் உயர்ந்து காணப்படும் இப்பொழுதே தான் இருக்கு முப்பது முப்பத்தொரு டிகிரி அதை விட கூடுதலாக இருக்கிறது அதாவது ஒரு சில இடங்களில் முப்பத்தொரு டிகிரி இருந்தாலும் மாலத்தீவு லட்சத்தை கூடுதல் இடங்கள்ல ஜூன் ஜூலையில் வலுவான நிகழ்வு அரபிக்கடலில் ஏற்பட போகிறது எது எப்படியோ இந்த ஆண்டு மழை பிடிவு ஒரு அதாவது ஒவ்வொரு நிகழ்விற்கும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அதிக மழை படிப்பை தரும் எந்த நிகழ்வு எப்பொழுது எங்கே மழை தரும் என்று சொல்ல முடியாது ஆனால் ஒட்டுமொத்த சராசரியை பார்க்கும் பொழுது சராசரிக்கு கூடுதல் மழை கோவா கர் சராசரிக்கு மிகுந்த ஒரு அதிக மழை பிடிவு கோவா மகாராஷ்டிரா கர்நாடகாவிற்கு கொடுக்கும் தெற்கு கர்நாடகாவை விட வடக்கு கர்நாடகாவிற்கு கூடுதலாக கொடுக்கும் அடுத்த இடத்தை தெற்கு கர்நாடகாவும் மகாராஷ்டிராவும் பிடிக்கும் அதுக்கு இடத்தை வட வடக்கு கேரளா அடுத்த இடத்தை மத்திய கேரளா அடுத்த இடத்தை தெற்கு கேரளா பிடிக்கும் ஆனால் வங்க கடலோர மாநிலங்களை ஒப்பிடும் பொழுது கேரள கடலோர அரபிக்கடலோர மாநிலங்கள் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதில் டாப் கோவாவை ஒட்டிய பகுதி என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன் ஆக தென்மேற்கு பருவமடை குறிப்பிட்ட இடங்களிலே குறிப்பிட்ட நேரத்தில் அதிக மடிப்படிவை தரும் ஒட்டுமொத்தத்தை பார்க்கும்பொழுது ஆகஸ்ட்டுக்குள் செப்டம்பரில் நல்ல மடிப்பிடிவையும் ஆகஸ்டுக்குள் ஒரு சிற ஒரு நல்ல மடிப்பிடிவையும் கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது உடனடியாக எல்லா அடையும் ஒரே நேரத்தில் கொட்டி தீர்க்காது ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு குறிப்பிட்ட இடங்களிலே கொட்டி தீர்த்து ஒவ்வொரு குறிப்பிட்ட இடங்களில் ஆணைகளுக்கு நீர் நீர்வரத்தை கூட்டும் இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை தொடர்ந்து இப்ப இணைக்கப்பட்டுள்ள படத்தை பார்த்து புரிந்து கொண்டு பயன்பெற்று மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி